அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு இவர் கெட்டுவிட்டால் பணம். அதாவது ஒரு ஜாதகத்தில் இந்த குறிப்பிட்ட பாவாதிபதி அந்த பாவங்கள் கெட்டுவிட்டால் பணம் அப்படிங்கிற கண்டிஷனில் இந்த பதிவை பார்க்கலாம். பணம் அப்படிங்கிறது ரெண்டாம் பாவத்தை குறிக்கும். அப்போ எந்த ஒரு ஜாதகத்துலேயுமே ரெண்டாம் பாவாதிபதி கெட்டு ரெண்டாம் இடத்துல ஒரு நீசக்கிரகம் இருந்து இரண்டாம் இடத்து அதிபதியும் குருவும் சுக்கிரனும் ஆறு எட்டாக இருந்தாங்கன்னா நிச்சயமாக இந்த ஜாதகருக்கு பண வரவு அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்கத்தக்க வேண்டிய விஷயந்தான். காரணம் என்னென்னா, ரெண்டாம் பாவம் பணம் வரும் வழியை சொல்லும். குருவும் சுக்கிரனும் பணத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள், ரெண்டாம் அதிபதி பணத்தை தரக்கூடிய கிரகங்கள். ஆக இந்த அமைப்புகள் பாதிக்கப்பட்டால் அந்த ஜாதகருக்கு பண வரவு என்பது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயந்தான். தடுமாற்றங்கள் பணம் சம்பாதிப்பதில் ஏற்படும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து வேறுபாடு உண்டு. நன்றி, வணக்கம்.